காஞ்சி திருப்பாவை குழுவிலிருந்து திருப்பாவை சேவை செய்ய வந்துள்ளோம். நீலாதுங்கஸ்தனகிரிதட்டி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் சுதிசரசிரஸ் சித்தமத்யாபயந்தி சோதிஷ்டாயாம் ஸ்ரஜினிகலிதம் யா பலாக்ருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நமயிதமிதம் பூயய வாஸ்து பூயஹ. தமிழ் தனியன். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாரைச் சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்ன விதி என்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய் செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய் உக்கமும் தட்டொலியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய்.
அருமை பெரியோர்களுக்கும் ஆன்மீக சிந்தனை கொண்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பண்பட்ட மனதை நமது பாற்கடல் வாசன் பரந்தாமன் ஸ்ரீமன் நாராயணன் அவனுடைய வழியை பின்பற்றி ஸ்ரீமன் ஆண்டார் எம்பிராட்டி அவர்கள் நமது மனதை பண்படுத்துவதற்காக தூய உள்ளத்தை, அந்த தூய உள்ளத்தின் அடிப்படையில் பல வகையில் அன்பு செலுத்தி இறைவனை நாம் அடைய வேண்டும் என்ற கருத்தினுடைய அடிப்படையில் ஏற்கனவே கூறியது போன்று மார்கழி மாதம் முழுவதும் நோன்பு மேற்கொண்டு இந்த நோன்பின் மூலம் நமது மனநிலையை மேம்படச் செய்வது. எதற்காக மனநிலை மேம்படச் செய்ய வேண்டும் என்று சொன்னால், மேம்பட்ட மனதுதான் அன்பை அவற்றின் மூலம்தான் அன்பை செலுத்த முடியும். அன்பின் மூலமாகத்தான் நாம் இறையை அடைய முடியும். அந்த இறைவனை அடைவதற்கு முன்னதாக நமது மனதை பண்படுத்த வேண்டும் என்ற உயர்ந்த கருத்துக்களை உள்ளடக்கி, அந்த கருத்துக்களின் மூலம் நாட்டுடைய வளங்களும் மழை இந்த மண்ணிற்கு எப்படி கொடுக்க வேண்டும் என்கின்ற முறையையும், ஆன்மீக வழியே இறைவனை எவ்வாறு நாம் பெற முடியும் என்பதை பற்றியும், இந்த மார்கழி மாதம் எதற்காக நாம் நோன்பு மேற்கொள்கின்றோம், இவை முடிந்தவுடன் அடுத்து நாம் கொண்டாட இருக்கின்ற தை திருநாளை பற்றியும், அந்த தை திருநாள் எப்படி நமது தமிழர்களுக்கு உலகளாவிய ஒரு சிறந்த அங்கீகாரத்தை கொடுத்தது என்பதை பற்றியும், பல வகையில் அதற்கு நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற உயர்ந்த ஒரு கருத்தோடு இலக்கிய நயத்தோடு நமக்கு சிறப்பாக நல்கியிருக்கின்றார். அந்த வகையில் இதுவரை பத்தொன்பது பாசுரங்கள் முடிந்து இன்று அந்த ஏற்கனவே கூறியதைப் போன்று பதினாறு முதல் இருபத்தி ரெண்டு வரை இருக்கின்ற பாசுரங்களிலே அந்த ஆயர்குல பெண்கள் எல்லாம் அவர்களை ஒன்று திரட்டி ஒன்று திரட்டி அனைவரும் வந்துவிட்ட பிறகு அந்த நந்தகோபனுடைய வாயற்படியில் காய காவலாளியிடம் முறையிட்டு அங்கே தாள் திறக்கப்பட்டு உள்ளே சென்று நந்தகோபரிடத்தும் யசோதா பிராட்டியிடத்தும் அனுமதி பெற்று அவர்களிடம் விடை பெற்று அவர்களை எழுப்பி, அதற்கடுத்து ஸ்ரீமன் நாராயணனாக திகழக்கூடிய எம்பெருமான் இந்த உலகத்தையே கட்டி காக்கின்ற மிகப்பெரிய ஒரு பொறுப்பை ஏற்றிருக்கின்ற எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் குழந்தை வடிவிலே அந்த ஆயர் குலத்திலே அந்த ஆயர் குலத்தினுடைய பெருமைகளை நிலைநாட்டுவதற்காக அங்கே துயி துயில் அடை அதாவது வந்து அங்கே பள்ளி கொண்டிருக்கின்றான். எந்த வகையில் பள்ளி கொண்டிருக்கின்றான் என்று சொன்னால், யானை தந்தங்களால் ஆன கட்டில் மேலே பஞ்ச மெத்தையிலே நறுமணம் சூழ்கின்ற நிலையில் அங்கே துயின்று கொண்டிருக்கின்றான். அந்த ஸ்ரீமன் நாராயணனை எழுப்புவதற்காக இப்பாசுரம் அமைந்திருக்கின்றது. அந்த வகையில் இன்று முப்பத்து மூவோர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலையே துயிலெழாய், செப்பம் உடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய், செப்பென்ன பெண்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவுருவே துயிலெழாய், உக்கமும் தட்டொலியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டலோரெம்பாவாய். அந்த வகையிலே முப்பத்து மூவர் யாரு? முப்பத்தி மூன்று கோடி தேவர்கள். அந்த முப்பத்தி மூன்று கோடி தேவர்களுக்கு எப்பொழுதெல்லாம், தேவர்களுக்கு மட்டுமா? தேவர்கள் மட்டுமல்ல, மனிதர்களுக்கு, பிற உயிரினங்களுக்கு, எப்படி முதலை கூட காத்தாரோ, யானை முதலிடம் அகப்பட்ட பொழுது அந்த யானையை காப்பாற்றிய ஸ்ரீமன் நாராயணன் தேவர்களை காத்தார், மனிதர்களை காத்தார், விலங்குகளை பல்வகையான உயிரினங்களையும் காக்கின்ற மிகப்பெரிய ஒரு பொறுப்பை ஏற்றிருக்கின்ற அந்த ஸ்ரீமன் நாராயணன் முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று அவர்களுக்கு எப்பொழுதெல்லாம் துயர் வருகின்றதோ, அவர்களுக்கு எப்பொழுதெல்லாம் இடர்பாடு ஏற்படுகின்றதோ, அவர்களுக்கு எப்பொழுதெல்லாம் தீங்கு நடைபெறுகின்றதோ, அப்பொழுது அவர்கள் அழைப்பதற்கு முன்பே முன்னடியாக சென்று அவர்கள் அவரை வேண்டுவதற்கு முன்பாகவே சென்று கப்பம் தவிர்க்கும் கலையே, அவர்களுடைய துயரை போக்குகின்றவர் யார் என்று சொன்னால் ஸ்ரீமன் நாராயணன். அந்த ஸ்ரீமன் நாராயணன் பல வகையில் இந்த உலகத்திற்கு எப்பொழுதெல்லாம் கஷ்டங்கள் ஏற்படுகின்றதோ, இந்த உலகம் எப்பொழுதெல்லாம் துன்பத்தில் மாட்டிக்கொண்டு மீள முடியாமல் தவிக்கின்றதோ, தேவர்கள் எல்லாம் எப்பொழுது அசுரர்களிடம் மாட்டிக்கொண்டு அவர்களால் செயல்பட முடியாமல் நிலை ஏற்படுகின்றதோ, மனிதர்களுக்கு பல வகையான அதர்மங்கள் மேலோங்கி துன்பங்கள் எப்பொழுதெல்லாம் நிகழ்கின்றதோ, இந்த புவி உலகத்தில் எப்பொழுதெல்லாம் அதர்மம் மேலோங்குகின்றதோ, அப்பொழுதெல்லாம் பல வகையான அவதாரங்களை எடுத்து, இதுவரை தசாவதாரம் எடுத்து அந்த தர்மத்தை நிலைநாட்டுகின்ற மிகப்பெரிய ஒரு பணியை எம்பெருமான் செய்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே முதலில் மச்ச அவதாரம் எடுத்து அந்த உலகமே நீரில் அடித்துச் செல்வதை தடுத்து நிறுத்தினார். அதற்கடுத்து கூர்ம அவதாரம் எடுத்து பாற்கடலை கடைகின்ற பொழுது அந்த மேருமலை உள்ளே சென்று விடாமல் இருப்பதற்காக அவ் முதலை வடிவம் எடுத்து அவற்றை மலையை தாங்கி பிடித்தார்.
அதற்கடுத்து அசுரன் இந்த பூலோகத்தை ஒரு அந்த புவியீர்ப்பு நிலைக்கு கீழே செ எடுத்து செல்கின்ற பொழுது கூ வராக அவதாரம் எடுத்து அவற்றை தடுத்து நிறுத்தி அவரை நிலை அவற்றை நிலை பெறச் செய்தார். அப்போ அதற்கடுத்து தேவர்களும் மனிதர்களும் மிகப்பெரிய துன்பப்படுகின்ற பொழுது நரசிம்ம அவதாரம் எடுத்து இரண்ய கசுவை வென்றெடுத்தார். அதற்கடுத்து அந்த கர்வம் தலை தூங்கி நிற்கின்ற பொழுது வாமன அவதாரம் எடுத்து அந்த மகாபலி சக்கரவர்த்தியை அடக்கினார். அதற்கடுத்து பரசுராம அவதாரம், ராம அவதாரம் எடுத்து அந்த ராம அவதாரத்திலே மனிதன் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்பதற்கு ஒரு இலக்கணமாக திகழ்ந்து வாழ்ந்து காட்டினார். அதற்கடுத்த நிலையில் கிருஷ் கிருஷ்ண அவதாரம். இந்த கிருஷ்ண அவதாரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டாவது அவதாரம், தேவகியுடைய வயிற்றில் எட்டாவது குழந்தை, எட்டாவது திதி என்று அனைத்துமே பார்த்தீங்கன்னா எட்டிலேயே வரக்கூடிய வகையில் மிக சிறப்பான ஒரு அவதாரத்தை எடுத்து பல்வேறு மனிதன் எப் அது ராமாவதாரத்திலே எப்படி வாழ வேண்டும் என்றும் இந்த கிருஷ்ண அவதாரத்திலே எப்படியெல்லாம் வாழக்கூடாது, ஒரு மனுஷன்னா எப்படியெல்லாம் இருந்தால் நல்லது நடக்குன்னு ராமாவதாரத்தில், ராமாயணத்தில். மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியெல்லாம் மனிதன் வாழ்ந்தால் அவனுக்கு என்னென்னலாம் நடக்கும், வாழ எப்படியெல்லாம் வாழக்கூடாது என்பதை ஒரு மிகப்பெரிய ஒரு இலக்கணம் எடுத்து கூறினார். அதற்கடுத்து பலராம அவதாரம், இவை கிருஷ்ண அவதாரத்தோடு சேர்ந்தது, கல்கி அவதாரம் என்று தச அவதாரங்களை எடுத்து இந்த விண்ணுலகையும் மண்ணுலகையும் காத்து கொண்டிருக்கின்றார். அப்படி முப்பத்தி மூன்று கோடி தேவர்களுக்கும் துயரம் வருகின்ற பொழுது தானே முன் சென்று அவற்றை தடுத்து நிறுத்துகின்ற பொறுப்பையும் அந்த பொறுப்பை செய்யக்கூடிய எம்பெருமானே, கப்பம் தவிர்க்கும் கலையே, அவர்களுடைய துன்பத்தை தீர்க்குகின்ற மிகப்பெரிய பொறுப்பை ஏற்றிருக்கின்ற எம்பெருமானே துயிலெழாய், நீங்கள் எழுந்திருங்கள். அதற்கடுத்து செப்பம் உடையாய் திறனுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா. இங்கே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வல்லமை, மிகப்பெரிய திறமை, மிகப்பெரிய சொல்லாற்றல், மிகப்பெரிய புஜபலம் அனைத்தும் கொண்ட விமலா, நீ உன்னுடைய பெயரை கேட்டவுடனே உன்னுடைய பகைவர்கள் யாரோ அவர்களுக்கு வெப்பம் தானாக ஏறிவிடும். எம்பெருமான் வருகின்றார், கண்ணபெருமான் வருகின்றார், ஸ்ரீமன் நாராயணன் என்று வருகின்றார் என்று சொன்னவுடனேயே உன்னை யாரெல்லாம் எதிரியாக நினைத்தார்களோ, உன்னை யாரெல்லாம் எதிர்க்க வேண்டும் என்று எண்ணினார்களோ அவர்களுக்கு வெப்பம் தானாகவே ஏற்பட்டுவிடும், பயம் தானாகவே பிறந்துவிடும். அந்த அளவிற்கு ஒரு வல்லமை பொருந்திய எம்பெருமானே, நீங்கள் துயிலெழ வேண்டும்.
செப் அதற்கடு இப்போ இப்படி பல வகையில் அந்த கண்ணபிரானிடம் முறை முறையிடுகின்றார்கள். அந்த நிலையிலும் எம்பெருமான் எழுந்திருக்காத நிலையில் பிறகு என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்ன அந்த ஆயர்குல பெண்கள், ஏற்கனவே போன பாசுரத்தில் நம்ம சொன்னோம், அப்பாவை விட அம்மா கிட்ட போய் கேட்டால் கேட்டது உடனே நடக்கும். அந்த வகையில் இந்த ஸ்ரீமன் நாராயணன் இந்த குழந்தையாக இருக்கக்கூடிய கண்ணன் எழுந்திருக்காத காரணத்தினால் இப்பொழுது மீண்டும் நப்பின்னையிடம் சென்று, எப்பவுமே பெண்ணினுடைய பிரச்சனை ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும், எங்களுடைய துயரம் அந்த நப்பின்னைக்கு மட்டுமே தெரியும் என்று அவரிடம் முறையிடுகின்றார்கள். எப்படி? செப்பென்ன முன்முலை செவ்வாய் சிறு மருங்கல் நப்பின்னை நங்காய், செப்பு குடங்களைப் போன்று அழகிய அங்க வடிவத்தையும் செந்தாமரை போன்ற வாய் உதடுகளை கொண்ட நப்பின்னையே, மெல்லிய கொடி நடை உடைய நங்கால் யாரு நப்பின்னையே, திரு அந்த அளவிற்கு ஒரு திருமேனியை கொண்ட நங்கையே துயிலெழாய், நீங்கள் துயில் எழுப்ப வேண்டும். யாரை எழுப்ப வேண்டும்? உங்களுடன் இருக்கின்ற ஸ்ரீமன் நாராயணன் வடிவாக திகழ்கின்ற அந்த கண்ணபிரானை நீங்கள் துயில் எழுப்ப வேண்டும். அது எதற்காக துயில் எழுப்ப வேண்டும் என்று சொன்னால், ஏற்கனவே கூறியதை போன்று என்ன கேட்டாங்க? ஏற்கனவே பறை கேட்டார்கள். இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, உக்கமும் தட்டொலியும் தந்து. உக்கம் என்பது விசிறி, வட்ட வடிவம் கொண்ட விசிறியும் தட்டொலியும் கண்ணாடியும். இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு கருத்து புதைந்திருக்கின்றது. என்னன்னு சொன்னால், அந்த விசிறி என்பது தமக்கு உயிர் வாழ என்ன தேவை? காற்று தருவது. ஏற்கனவே நந்தகோபர் வந்து பசி என்று வருவதற்கு உணவும், உயிர் காக்க உணவும், மானம் காக்க உடையும் கொடுத்தார். அவற்றினுடைய அடிப்படையில் இங்கு என்ன கேட்குறாங்கன்னு சொன்னால், உக்கமும் காற்று வருவதற்கு விசிறியும், அப்புறம் தட்டொலியும். தட்டொலி என்பது கண்ணாடி. அந்த கண்ணாடி எதற்குன்னு சொன்னால், ஏற்கனவே நெய்யுண்ணோம் பால் உண்ணோம் தலை சீவி கூந்தல் வாரோம் என்றதெல்லாம் அப்போ சொன்னாங்க இல்லையா, நோன்பு நோக்க. அதற்கு அடுத்து இது தேவை என்பது ஒரு கூற்று. அடுத்த நிலையில் நாம் பார்க்கின்ற பொழுது, எப்படி உயிர் வாழ்வதற்கு காற்று தேவையோ அதே போன்று நமக்கு கண்ணாடியில் நமது பிம்பம் தெரியும். அந்த பிம்பத்தை நாம் பார்க்கின்ற பொழுதெல்லாம் இந்த உலகம் ஒரு மாயை, இவை எதையுமே நம்ம போய் நின்னா நம்ம உருவம் காட்டும், அடுத்தது வந்து நின்னா அடுத்தது உருவம் காட்டும். ஆகையினால இந்த உலகில் நிலையானது எதுவும் இல்லை, அனைத்தும் மாற்றம் பெறக்கூடியது. அந்த மாற்றம் பெறுகின்ற உருவத்தை பெற்றிருக்கின்ற நாம் அந்த மாயையை உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த மாயைக்கு என்ன எக்ஸாம்பிள் சொல்லுவாங்கன்னு சொன்ன, எடுத்துக்காட்டு சொல்லுவாங்கன்னு சொன்னால், பகலெல்லாம் நம்ம நல்லா செயல்பட்டுருக்குறோம், எல்லாரும் கூட பேசுகிறோம், என் சிரிக்கிறோம், நடக்கிறோம், போகிறோம், வர்றோம், ஏதோ ஒரு வேலை செய்கிறோம், எல்லாத்தையும் செஞ்சிட்ருக்கோம். ஆனால் இரவு வந்தவுடன் நாம் உறங்கச் சென்று வருகின்றோம். அந்த உறங்க செல்கின்ற பொழுது நமது மனதில் இருக்கின்ற சிந்தனைகள் எல்லாம் படிப்படியாக நம்மை விட்டு விலகுகின்றது. எல்லா விதமான உணர்வுகளும் அடங்கி ஒரு ஜடமான நிலைக்கு சென்று வருகின்றோம். அப்போ பக்கத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியாது, என்ன செய்கிறாங்கன்னு தெரியாது, என்ன இதை பண்ணிகிட்ருக்காங்கன்னு தெரியாது, ஒன்றுமே நம்ம தெரியாது. எதற்கு ஒப்பாக நாம் இருக்கின்றோம்? நமது உயிர் பிறந்த பிரிந்த பிறகு எப்படி ஜடமாக இருக்கின்றோமோ அந்த ஜடத்திற்கு ஒப்பான நிலைக்கு நாம் சென்று விடுகின்றோம். சென்று காலையில் எழுந்தோன்னு சொன்னால் என்னெல்லாம் நம்மளை விட்டு போச்சோ அதெல்லாம் வந்துடும், இல்லைன்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு. ஆகையினால் இந்த உலகம் ஒரு மாயை. இந்த மாயை உணர்த்துவதற்காக தான் நாம் உயிர் பெற்ற நிலையிலும் உயிரற்ற நிலைக்கும் சென்று வந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையை யார் உணர்ந்து கொண்டார்களோ அவர்கள் மகான்கள். அந்த நிலையை உணர்த்துவதற்காக ஆண்டாள் எம்பிராட்டி அவர்கள் இங்கே ஒரு சிறப்பான கருத்தை இவற்றிலே எடுத்து கூறியிருக்கின்றார். எனவே ஊக்கமும் தட்டொலியும் தந்து, அது மட்டும் கொடுத்தா மட்டும் போதாது, இப்போதே எம்மை நீராட்டலோ ரெம்பாவா, இப்பொழுதே நாங்கள் நீராட வேண்டும். எப்போ? ஒன்றே செய்ய வேண்டும், ஒன்றும் நன்றே செய்ய வேண்டும், நன்றும் இன்றே செய்ய வேண்டும், இன்றும் இப்பொழுதே செய்ய வேண்டும். ஆகையினால இப்பவே நாங்கள் நீராட செல்ல வேண்டும். அந்த நீராடுவதற்கு எங்களோடு அந்த கண்ணபிரான் வர வேண்டும் என்று வேண்டிக் கொள்வதாக இப்பாசுரம் அமைந்திருக்கின்றது. எனவே அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எம்பெருமாள் ஆண்டாள் பிராட்டியினுடைய பாதங்களை வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.